இங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைமையும் இப்போ வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது?
இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
அது உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு- ஒரு கிரேட் ஃபீல் இருக்கு.
நிறைய ஆயுதங்கள் பயன்படுத்தியிருக்காங்க.
ஏன் முன்னாடி வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இதேமாரி இல்லை ஆடம்பரம் இது இல்லாமல் அவங்கவுங்க உழைச்சி அப்படி வாழ்ந்திருக்காங்க.
மதுரை பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் இருக்கிறப்ப நல்ல ஒரு ஃபீல் கொடுத்துருக்குது.
இவர்கள் சொல்வது ஏதோ சுற்றுலா தலம் குறித்தோ கலைநயமிக்க கோயிலோ உலக அதிசயமாக திகழப்படும் இடங்கள் குறித்தோ அல்ல. உலக மக்களால் போற்றப்படத்தக்க, போற்றப்பட வேண்டிய, மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட ஒரு மனித இனத்தின் வரலாறு. அறிவியலில், தொழில்நுட்பத்தில், நாகரிகத்தில் அதிநவீன வளர்ச்சியுற்றதாக மார்தட்டி கொள்ளும் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு மனிதகுலம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு முறையினை வாழ்ந்து வந்திருக்கின்றோம் என்று எத்தனை பேர் நாம் அறிவோம்? Cellphones, video games, Swiggy, Zomato, cinema, web series, satellites என வாழும் இக்கால தலைமுறையே விவசாயம், வேட்டையாடுதல், கைத்தொழில், கைவினைப் பொருள், கல்வி அறிவு, அயல்நாட்டு வணிகம் என்று வாழ்ந்த ஒரு மனித குலத்தின் பிரமிக்க வைக்கும் மாண்புமிகு வரலாற்றினை அறிய காலத்தை பின்தள்ளி முன்னோக்கி நாம் செல்ல வேண்டிய தூரம் நெடுந்தூரம். இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன். சங்ககாலம். மூவேந்தர்களின் ஆட்சியில் தமிழ்நாடே கலை, இலக்கியம், வீரம், வணிகம், வாழ்வு முறை அனைத்திலும் இன்று வரை வியக்கத்தக்க வகையில் சிறந்து விளங்கிய பொற்காலம். இப்படித்தான் இவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற இலக்கிய சான்றுகளுக்கு மத்தியில் இப்படித்தான் இவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற ஆதாரபூர்வமாக அடித்துச் சொல்லும் வகையில் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் சிவகங்கை சீமையில் மண்ணுக்கடியில் புதைக்கப்பட்ட வரலாறு தோண்டி எடுக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன்னால் வரை சாதாரண தென்னந்தோப்பாக இருந்த இடம் உலகமே திரும்பி பார்க்கும் இடமாக இருக்கப் போவதை யாரும் நம் கனவிலும் கற்பனை கூட செய்திருக்க மாட்டோம்.
அவ்வாறு உலகத் தமிழர்கள் அனைவரையும் பெருமிதம் கொள்ள வைத்த அந்த ஒற்றைச் சொல் கீழடி. கீழடி தொல்லியல் களம் இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழ்வாய்வு தொடங்கப்பட்டு பின்னர் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் செயற்பட்டு வரும் ஒரு சங்ககால வசிப்பிடமாகும். இந்த அகழ்வாய்வு மையம் தமிழ்நாட்டில் மதுரைக்கு தென்கிழக்கில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் கீழடி ஊராட்சியில் உள்ள கீழடி கிராமத்தின் பள்ளிச்சந்தை திடல் மேட்டுப்பகுதியில் உள்ளது. இந்த கீழடி நாகரிகம் கிமு அறுநூறிலிருந்து கிமு ஐநூறு வரை இருக்கலாம் என்று தொல்லியல் ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகிறது. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்திற்கு அடுத்ததாக இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழ்வாய்வு இதுவேயாகும். இது வைகை ஆற்றங்கரையில் உருவான தமிழர் பண்பாட்டை வெளிக்கொணர்கிறது. இத்தொல்லியல் களம் சுமார் கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்திற்குரியது என கணித்துள்ளனர். இந்த அகழ்வாய்விற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் தொடர்புள்ளதாக ஆய்வுகள் வெளிவந்துள்ளது.
கீழடி என்ற ஊரின் கிழக்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மணலூர் கம்மாயில் மேற்கரையில் உள்ள பள்ளிச்சந்தை திடல் என்ற பெரிய அளவிலான மண்மேட்டில் இவ்வகழ்வாய்வு தொடங்கப்பட்டது. இவ்விடத்தைச் சுற்றி நிலத்தை உழும்போது பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் கிடைத்து வந்த நிலையில் தரை மட்டத்திலிருந்து இரண்டரை மீட்டர் உயரத்தில் அவ்வளவாக பாதிப்புக்குள்ளாகாத இருந்த இம்மேடு அகழ்வாய்வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. தற்பொழுது அகழ்வாய்வு செய்யப்பட்டு வரும் இடம் மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுடன் எண்பது ஏக்கர் பரப்பளவில் விரிந்துள்ளது. தொன்மையான ஊர்களான கொந்தகை, மணலூர் மற்றும் அகரம் ஆகியவையும் இப்பகுதியோடு தொடர்ச்சியுற அமைந்துள்ளன. முதற்கட்டமாக இந்த களம் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இருந்து கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியைச் சேர்ந்த வசிப்பிடமாக கணக்கிடப்பட்டது.
மேலதிக உறுதிப்படுத்துதலுக்காக இந்த அகழ்வாய்வில் இருந்து இரண்டு மாதிரிகள் கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்ய அனுப்பப்பட்டது. சூலை இரண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த இதன் முடிவுகள் இந்த மையம் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை உறுதி செய்தன. நான்காம் கட்ட அகழ்வாய்வின் போது பெறப்பட்ட பொருட்களை கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்தபோது அதில் ஒரு கலைப்பொருள் கிமு ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என தெரிய வந்துள்ளது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதுர குழிகள் வெட்டப்பட்ட உறைகிணறுகள், செங்கற்சுவர்கள், கூரை ஓடுகள், மண்பாண்டங்கள், மிளிர்கல் அணிகலன்கள், எலும்புக் கருவிகள், இரும்பு வேல், தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடுகள் என பல்வேறு தொல்லெச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் பாண்டியர்களின் தொல் நகரமான பெருமணலூர் இதுவாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கீழடியில் பத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒரு வளர்ச்சியடைந்த நகரமாக இது திகழ்ந்ததற்கு இது வலுவான சான்றாக உள்ளது. சங்க காலத்தில் கட்டிடங்களே இல்லை என்ற கூற்றை இந்த அகழ்வாய்வு மாற்றி அமைத்துள்ளது. நீர் வழங்கலும் கழிவுநீர் அகற்றலும் நாகரிக வளர்ச்சியின் முக்கிய மைல்கல்லாக கருதப்படுவன. கீழடியில் சுடுமண் குழாய் மூலம் உருவாக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய் வசதியுடன் கட்டிடங்கள் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. இங்கு பழங்கால சுடுமண் உறைகிணறுகளும் கண்டறியப்பட்டுள்ளன. இவை பட்டினப்பாலை கூறும் உறைகிணற்றுப் புறச்சேரி என்ற தொடருக்குச் சான்று பகர்வனவாக ஆற்றங்கரைகளிலும் பெரிய குளக்கரைகளிலும் இவ்வாறு உறைகிணறுகள் அமைத்து நீரெடுக்கும் தமிழரின் பண்டைய வழக்கத்தை எடுத்துக் காட்டுவனவாகவும் உள்ளதாக தொல்லியல் அறிஞர் வே. வேதாச்சலம் குறிப்பிடுகிறார்.
வரலாற்றின் தொடக்க காலத்திய செங்கல் கட்டிட சான்றுகள் கிடைப்பது மிகவும் அரிதாக கருதப்படும் நிலையில் இங்கு பெருமளவில் செங்கல் கட்டிடங்கள் உள்ளது ஆய்வாளர்களின் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. ரோம பேரரசுடன் கொண்டிருந்த வணிக தொடர்பை மெய்ப்பிக்கும்படியான வணிகர்களால் கொண்டுவரப்பட்ட ரவுலட், அரிடைட்டன் வகை மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. கீழடியில் மட்டுமின்றி அழகங்குளத்திலும் இத்தகைய பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் வரலாற்றின் தொடக்க காலத்தைச் சேர்ந்தவையான கருப்பு சிவப்பு மண்பாண்ட துண்டுகள், வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட கருப்பு சிவப்பு மண்பாண்ட துண்டுகள், செம்பழுப்பு நிற கலவை பூசப்பட்ட மண்பாண்ட துண்டுகள் ஆகியவையும் கிடைத்துள்ளன. ஆதன், உதிரன், திசன் போன்ற தனி நபர்களின் பெயர்களை குறிப்பிடும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட ஓடுகளும் இங்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் மூலம் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்கள் தங்கள் பெயரினை தானே எழுதி கொள்ளும் வகையில் கல்வி அறிவு பெற்றுள்ளதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
நிறைய இடத்துல இந்த மாதிரி படிவங்கள், பழைய பொருட்கள்லாம் கிடைக்கிது. அதை வந்து இப்படி மியூசியம் போட்டு பாதுகாத்து வைக்கிறது வந்து ரேர் தான் நம்ம தமிழ்நாட்டில். இது வந்து எங்கே ஹியூமன்ஸ் எங்கே ஆரம்பித்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் பார்க்குறப்ப, ஓ நம்மளோட பூர்வக்குடி மக்கள்லாம் இப்படி தான் வந்திருப்பாங்களோ, வளர்ந்துருப்பாங்களோன்ற மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு.
மேலும் இங்கு சூது பவளம், பளிங்கு, அகேட் மணிகள், பச்சை, மஞ்சள், நீல நிற கண்ணாடி மணிகள் ஆகியவையும் கிடைத்துள்ளன. யானை தந்தத்தினாலான தாயக்கட்டைகள், தாமிரத்தினாலான கண்மை தீட்டும் கம்பி ஆகியவையும் கிடைத்துள்ளன.
இதன் மூலம் எப்பேற்பட்ட நாகரிக வளர்ச்சி அடைந்த மக்களாக அந்த கால தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இரும்பினாலான அம்பு முனைகள், எழுத்தாணி, சுடுமண் முத்திரை கட்டைகள், தந்தத்தாலான தாயக்கட்டைகள், சுடுமண் பொம்மைகள் உட்பட்ட பல்வேறு அரிய தொல்பொருட்கள் இங்கு கிடைத்துள்ளன. கருப்பு சிவப்பு நிற பானை, கூர்முனை கொண்ட எலும்பு கருவிகள், நூல் நூற்கும் தக்களிகள், தங்க அணிகலன்கள், மணிகள் போன்றவையும் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக ஐநூற்றி இருபதற்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பொருட்கள், சுடுமணலான பதிமூணு மனித உருவங்கள், முப்பத்தைந்து காதணிகள், மூன்று விலங்கு உருவங்கள், தங்கம், இரும்பு, செம்பு உலோக தொல்பொருட்கள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து பொறித்த பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது.